Welcome Bangalore to Salem. இன்றைக்கி ஏற்காடு டிரிப்பு போனேங்க. இருபது வருஷத்துக்கு முந்தி எங்கள் பையனை நான் கூட்டிகிட்டு போனேன். இப்போ அவன் என்னை கூட்டிகிட்டு போனான். அவங்க ஒய்ஃபும் நான் மூணு பேரும் போனோம். ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுங்க. சேலத்துலேயே டிராஃபிக் ஜாம் ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்புறம் மேலே போய் அங்கே ஒன் ஹவருங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி எல்லாம் வண்டியில் இருக்கவங்கெல்லாம் கா போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சாவகாசமாக வந்து வண்டியில் உட்காந்தாங்க. அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாமாக இருந்தது. அப்புறம் டைம் ஆயிடுச்சு, மழை பெய்கிற மாதிரி இருந்தது. அதனால சரி இப்போ என்ன பண்ணலான்னு ஒன்றுமே புரியலங்க. லேட்டாக தாங்க நாங்கள் புறப்பட்டோம். பன்னெண்டு மணிக்கு தான் புறப்பட்டோம். அங்கே போகிறதுக்குள்ள மூணு மூன்றரை ஆயிடுச்சு. அதனால் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் பையன் நான் நான் ஆர்ட்ரு பண்ணான். எனக்கு அந்த நான் நான் வந்து பரோட்டா கூட சாப்பிட்ருவேங்க. இது எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு உண்மையாகவே இது இப்போ இதுதாங்க ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றது. எனக்கு நானுன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன், யூடியூப்லேயும் பார்த்துருக்குறேன். ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இல்லைன்னா நான் அதை பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக நானே கூட செஞ்சு காட்டுவேன். அது நான் அது மேலே எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை தான். ஆனால் இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தேன், பரவாயில்லங்க. ஆனால் பரோட்டா நான் விட இதை விட பரோட்டா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து எதாக இருந்தாலும் ஹோட்டலில் போனால் சாப்பாடு தாங்க நான் ஆர்ட்ரு பண்ணுவேன். எப்போவுமே வந்து பிரியாணி அந்த மா சாம்பார் சாதம், அவியல், பொரியல் இந்த மாதிரி இருந்தால் தாங்க எனக்கு பிடிக்கும். சரி எங்கள் பையன் இது சொல்லிட்டானேன்னு சரி சாப் சாப்பிட்டேங்க. அப்புறம் ஜீரா சாதம் ஆர்ட்ரு பண்ணான். அவன் வந்து மட்டன் கிரேவி வச்சுக்கிட்டான். இன்றைக்கி நான் சனிக்கிழமை வெறும் மஷ்ரூம் கிரேவி மட்டும் நான் சாப்பிட்டேன். அப்புறம் ஜீரா ரைஸு கூட உண்மையாக சொல்கிறேங்க, ஜீரா ரைஸு நான் இதாங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன். அது கூடங்க நான் வந்து ட்ரை பண்ணல எதுவுமே. ஜீரா ரைஸ் வந்து கேள்வி தான் பட்டேன், ஆனால் ட்ரை பண்ணதில்லை. ட்ரை பண்ணணும், நான் நிறைய செய்யணுங்க யூடியூபுக்காக. அது இப்போ தான் இனிமேல் தான் முடியல. இப்போ ஒரு காரணத்துக்காக நான் கொஞ்சம் இதாகிட்டேன், ரொம்ப இது பண்ண முடியல. இந்த வருஷம் எங்கள் வீட்டில் நான் ஒரு இழப்பு சந்தித்தேன். அதனால் நான் கொஞ்சம் ரொம்ப டிப்ரெஷனில் தாங்க இருக்கிறேன் இன்னும் கூட. அதனால் எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டாக ரொம்ப செய்ய முடியல. ஏதோ அப்படி செஞ்சு காட்டிகிட்ருக்குறேங்க. என் மன உளைச்சல் அதிகம்தான் எனக்கு. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு பாருங்கள் திரும்பி வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு எங்கள் பையனும் சொன்னான். ஏன்னா இருட்டு கட்டிட்டு மழை பெய்கிற மாதிரி இருந்தது. சரி சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பஜ்ஜியெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம், விதவிதமாக ப பஜ்ஜிங்கெல்லாம் இருந்தது. அது வாங்கலாம்னு நினச்சி கூட நாங்கள் மனசு இல்லைங்க. சரி இன்னொரு நாளைக்கு காலையிலே வந்துடலாம்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு புறப்படலான்ட்டு சரி வழியில் இருக்கிற கிராமமெல்லாம் இருந்ததுங்க. அந்த கிராமமெல்லாம் நான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன சின்ன வீடாக, ரொம்ப சின்ன சின்ன பெட்டி பெட்டி வீடாக இருந்ததுங்க.
அங்கே இருக்கிற பெண்களெல்லாம் அங்கேயே வேலை செய்கிறாங்க. ஹோட்டல்ஸு, வீடுங்க, அந்த மாதிரி இடத்துலலாம் வேலை செஞ்சுட்டு கும்பலாக ரோட்டில் போயிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அங்கேயே வேலை செஞ்சு அங்கேயே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து அதுக்கு கீழேங்க பாருங்கள், இதுதான் வீடுங்க, கிராமத்து வீடு. நல்லா எனக்கு பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க கிராமத்து வீடு. இப்போல்லாம் கிராமத்தில் குடிசையெல்லாம் எங்கேயுமே இல்லைங்க. எல்லாம் ஏதோ ஒன்று அட்டை, அந்த தகரம் மாதிரியெல்லாம் போட்டு ஷீட்டெல்லாம் போட்டு ஏதோ ஒரு சில ஓட்டு வீடு இருக்கும், அவ்வளோதாங்க. இப்போ இதாவது கிராமம்னா ஓலை குடிசை இருக்கும். அதெல்லாம் எந்த கிராமத்துலையும் இப்போல்லாம் இல்லைங்க. இப்படி தாங்க இருக்கும். பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருந்ததுங்க. சரி, அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் பார்க்கு எங்கேயோ இருக்குது. இந்த கிராமத்துக்கு பக்கத்துலேயே பார்க் இருக்குது, ரோஸ் பார்க் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்னு அங்கே போகலான்னு போனால் அங்கே என்னடான்னா அங்கேயும் டிராஃபிக்ங்க, வண்டி அப்படியே வரிசையாக நிற்கிது. சரி, இதெல்லாம் நமக்கு ஆகாது, மூ ரெண்டு தடவை அட்டம் பண்ணிட்டோம், இது மூணாவது தடவை, அப்பா வேண்டாம் வந்துடலான்னு சொல்லிட்டு திரும்பி இன்றைக்கி சனிக்கிழமைங்க, நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. தெரியாமல் சனிக்கிழமை பார்த்து வந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை இன்னும் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். அதனால் திரும்பி நாங்கள் அதை பார்க்கல. பாருங்கள், இது மான்போர்ட் ஸ்கூலு. இங்கே வந்து வசதி படித்தவங்க தான் இங்கே ஸ்கூலில் படிக்க வைப்பாங்க அப்படின்னு அப்போ அந்த காலத்தில் பேசுவாங்க. சரிங்க, என் சேனலுக்கு.